ஹாய் காய்ஸ், நீங்கள் வந்து மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் பக்கத்தில் இருக்கிற சிவா டெக்ஸ்டைல்ஸில் பொங்கல் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. ஆல்ரெடி போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து சூப்பரான சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு ஃபேன்சி ஒர்க் சாரி தான் பார்க்குறீங்க. இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு ஃபோர் ஃபிஃப்டி அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். சூப்பரான கலெக்ஷனுங்க, வேறு லெவல் சொல்லலாம். எங்கேயும் இல்லாத அளவில் இங்கே அவ்வளோ ரேட்டு கம்மியாக கிடைக்குது. அண்டு மெட்டீரியல் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி பிடிக்கும். நான் வந்து வாங்கி அதை ஸ்டிச் பண்ணிட்டேன், அது தைச்சாச்சு. நான் கட்டிட்டு வருவேன் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஒரு பிங்க் கலரில் ப்ளவுஸும் சாரியும், பூ போட்ட பிங்க் கலர் ப்ளவுஸு இங்கே தான் எடுத்து நான் வீடியோவில் காட்டினேன், பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே ஒர்க் வச்ச சாரி தான், எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான். நான் பார்த்துட்டேன். இப்போ இது பழசெல்லாம் இல்லை. நெக்ஸ்ட்டு பார்க்குற பாருங்கள், நல்லா ப்ளவுஸோடு வந்துருக்கு பார்த்தீங்களா. இது இப்போ இந்த சாரி பார்த்தீங்கன்னாக்கு, இந்த ஒர்க் சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு பட்டு சாரிக்கு ஈக்குவல் சில்க் சாரின்னு சொல்லோம்னா அந்த சாரி, பட்டு சாரிக்கு ஈக்குவல் சில்க்குன்னு சொல்லுவோம், ஆர்ட் சில்க்கு சொல்லுவோம், அந்த சாரி தான். ப்ளவுஸ் மட்டும் ஒர்க் பண்ணிருப்பாங்க. சாரி வந்து நல்லா சில்கியாக சைனிங்காக தான் பட்டு சாரி மாதிரி இருக்கும் மெட்டீரியல். ஃபைவ் ஃபார்ட்டி நைன், ஐநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா தான் சாரி. பார்த்தீங்கன்னா எப்படின்னு சொல்லி ப்ளவுஸ் ஃபுல்லாக அவங்க இன்னும் ஹேங் பண்ணி விடல. ஹேங் பண்ணி விட்டாங்கன்னா நம்ம விரித்து பார்த்து வாங்கலாம். இது வந்து ஹேங் பண்ணாமல் இப்படி கவரில் பேக்கிங் போட்டே இருக்கா, அதனால் எடுத்து காட்டலை. இப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் புதுசு ஓப்பன் பண்ண நிறைய வந்து எடுத்து எடுத்து போட்டு போயிருக்காங்க. பாவம் அவங்களுக்கும் எடுத்து வைக்கிற கஷ்டம், அந்த மாதிரி பண்ணி போட்டுறாங்க. அதனால் அப்படியே பேக்கிங் கூட பார்த்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஃபுல்லாக இது பாருங்களேன், மயில் வேணுமா, பட்டர்ஃப்ளை வேணுமா, பூ வேணுமா, ஃபிஷ் வேணுமா சொல்லி இதெல்லாம் ப்ளவுஸ் வந்து ஒர்க் பண்ணுது. கலர் காம்பினேஷன் பார்த்தீங்களா, சூப்பரான கலர் காம்பினேஷன். நீங்கள் அந்த க்ரீன் ப்ளூ பார்த்தீங்களா, நீங்களே எதிர்பார்ப்பீங்க அப்படி கலர்னாக்கு. இந்த சாரீ, இந்த பட்டு சாரியுமே திக்காக இருக்கிறதுனால நான் எடுக்கிறது இல்லை, நான் எடுத்துடுவேன். கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது பார்த்தீங்களா. நான் எடுத்து எடுத்து பார்த்தேன்னா அந்த இது போட்டால் எடுத்துகிட்டே சரி இது வீடியோவில் போடுறதுக்காண்டியும் அது வாங்கலாம். அந்த கலர் ரொம்ப பிடிக்கும். துணி இது திக்காக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் நான் இன்னும் வெயிட்டாக காட்டுன்னு சொல்லி வாங்குறதில்ல. நீங்கள் ஒல்லியாக இருந்தீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம், அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ப்ளவுஸ் டிசைன் தான், எல்லாம் ஒர்க் வச்சு. இப்போ நம்ம ப்ளவுஸ்க்கே தெரியும் தனியாக ஒர்க் பண்ண கொடுக்கணும் எவ்வளோ காசான்னு சொல்லி. உங்களுக்கு ப்ளவுஸ் வித் சாரியை பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் ஃபார்ட்டி நைனுக்கு வந்திருக்குன்னா இது நீங்கள் பொங்கலுக்கு வாங்கி கட்டுற மாதிரி இருக்குங்க. நிறையா இருக்குது. சூப்பர் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே டார்க் கலர்ஸு, ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் பொங்கலை கட்டிக்கிறதுக்கு ஏ ஏதுவாக இருக்கும் கட்டினீங்கன்னா. அந்த வீட்டில் கட்டிட்டு பொங்க வைக்கிறதுக்கெலாம் இந்த மாதிரி சாரி சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா. ஏன்னா ஒர்க் வச்சிருக்குல, நல்லா ரிச்சாக காட்டும். அந்த கலெக்ஷன் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அந்த காம்பினேஷன், அந்த கலர் காம்பினேஷன் ப்ளவுஸோட போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரிய முடியும் எல்லாத்தையுமே கலெக்ஷன் இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வேணால் போய் பாருங்கள். நாளை நம்ம போட்டிருக்கோம் ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். ஒன் ஃபிஃப்டிலேருந்து இருந்துச்சு, நைன்ட்டி ருபீலேருந்து போயிட்டு ஃபஸ்ட்டு இருந்துச்சு. நாங்கள் போகிறப்ப அதெல்லாம் இல்லை இல்லை அவுட் ஆயிடுச்சு. அதனால் சும்மா வீடியோ சொல்லக்கூடாது நைன்ட்டி ருபீஸ் சாரி சொல்லிவிட்டு. அதனால் நாங்கள் போகிறப்போ ஒன் ஃபார்ட்டி நைன் சாரீஸ் தான் இருந்துச்சு. அதான் எடுத்து நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டேன். ஆனால் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க.
இவ்வளோ கம்மியாக இருக்குது. நான் சொன்னேன்ல, என்னெல்லாம் விட்டால் மதுரையிலே இருந்துக்கலாம்னு தோணும். அவ்வளோ அழகான கலெக்ஷனு எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. வீடியோ எடுத்து டெய்லி போடலாமே டெய்லி போடலாமே, ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் தேனியிலேருந்து போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் தெரியும் நாங்கள் தேனியிலேருந்து வரோம்னு. நம்ம YouTube channel Theni super குல்மம்னு சொல்லிட்டு தெரியாததுக்காண்டி சொல்கிறேன் நான். அப்படியே மதுரையிலே கூட இருந்துட்டு எடுத்து எடுத்து டெய்லி போடலான் இருக்கேன். அவ்வளோ அழகாக இந்த கடை வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு என்னை. அவ்வளோ அழகாக கலெக்ஷன் இருக்குது. ஐயோ அழகாக இருக்குது சொன்னேன். நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ தான். டிஷ்யூ பார்த்தீங்கன்னா பேபி இந்த ஜோதிகா பிங்க்கும் சில்வர் கலரும். இது எடுக்கிறப்பல என் பொண்ணு வரல. அந்த வீடியோ எடுக்கிற வந்து பிங்க் சாரி கட்டுறாங்களே, நான் சொன்னேன் ஏங்க இந்த கலர் உங்கள் பொண்ணு வந்தால் கண்டிப்பாக எடுக்குன்றது நான் ஆல்ரெடி சொல்லி இந்த வீடியோவில். எங்கள் ஹஸ்பண்டும் நானும் தான் போயிருந்தோம்னு சொல்லி அவர் அதே என் மருமகன் டாக்டர்னு சொன்ன பிஸியாக இருந்தார். சரின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரும் போயிட்டோம். சரி உங்கள் வீட்டுக்காரர் வந்தப்பறம் வாப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இது இருந்தவங்க பொண்ணு எடுக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன் நான். எப்போ அவன் பொண்ணு வந்துருச்சுப்பான்னு சொல்லிட்டு இருந்தார். நான் வீடியோ கண்டினியூ எடுத்துகிட்டு இருந்தேன். சரி எங்கே வந்திருக்கான்னு தெரியலன்னு சொல்லிட்டு வேறவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சாரி தான் ஃபோர் ஃபிஃப்டி எடுத்துகிட்டு போனாங்க. பார்த்தீங்களா பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இல்லாமல் இருக்கும் இந்த மாதிரி சாரி. இந்த அஜந்தா ப்ளூ டார்க் ப்ளூ இருக்குல்ல, இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் வச்சு இந்த வந்துட்டாங்க பாருங்கள். நான் வீடியோ இருந்தேன் இப்போ வந்துட்டாங்க சார், இந்த வந்துட்டாங்க. இப்போ தான் வந்து ஜாயின் பண்ணாங்க. ஆல்ரெடி நான் சொன்னேன் அந்த பிங்க் கலர் சாரி எடுத்துட்டாங்க. அது இப்போ பாருங்கள் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு என் பொண்ணு அதே மாதிரி ஒரு கலர் தேடி எடுப்பாங்க, பார்த்துட்டே இருங்கண்ணே. என் பொண்ணு எல்லாம் அந்த திக்காக அந்த பார்த்தீங்களா திக்கான கலர் தான் எடுப்பாங்க. அப்படி திக்குன்னு மத்தில இந்த சாரி வந்து கெட்டியாக இருக்க மாதிரி. நான் கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் மாதிரி பார்ப்பேன், இன்னும் குண்டாக காட்டணும். அவங்க ஆல்ரெடி வெயிட்டு இருந்தாலும் அப்படி சாரி தான் எடுக்கும். அதே மாதிரி ரிச்சாக இருக்கும், சும்மா ரொம்ப சொல்லும். இந்த பாருங்க எடுத்துச்சு பார்த்தீங்களா. அதை வந்து பிங்க் சில்வர் எடுத்தாங்க. அங்கே இருந்தது வந்து பிங்க்கும் கோல்டு தான் இருந்துச்சா, வந்தோன்னே எடுத்துட்டாங்க பாருங்கள். இந்தா டேய் இப்போ தான் எடுத்தாங்க. நான் சாமாடா சொல்லிட்டு இருந்தோம், நீ வந்துட்டேன்னு. ஏன் மம்மி என்ன மம்மி சாமாடா சொன்னேன். டிஷ்ஷு தான் ஃபோர் ஃபிஃப்டி இந்த சாரி. இது ஃபோர் ஃபிஃப்டி. இது பிங்க்கில் கோல்டு போட்டிருக்கு. இந்த இது ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குங்க, சூப்பராக இருந்துச்சு. வேறு இன்னும் வேறு லெவல்னு சொல்ல அவ்வளோ அழகாக இருக்கா. நீங்கள் ரேட்டு அந்த கத்திரிப்புக்குள்ளே ரேட் நம்பவே மாட்டீங்க. அழகாக தெரிஞ்சு அது இருறான்னு சொல்லிட்டு வேகமாகவும் எடுன்னு சொன்னால் ஓப்பன் பண்ணுங்கப்பா சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுங்க நான் சொன்னேன். ஓப்பன் பண்ணிட்டாரு. இது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. கத்திரிப்பு கலரும் சில்வர் கலரும் சொ சொல்லவே வேணாம், அவ்வளோ அழகுனால அழகு. இது என்ன ரேட்டு தெரியுமா? இது வந்து த்ரீ ஃபிஃப்டி தான். நம்புறீங்களா? இவ்வளோ கம்மின்னு சொன்னு நான் எடுத்து நான் கட்டுறதில்ல, சரி எடுத்து வச்சிருவோம் சொல்லிட்டு இந்த கலரை எடுத்துருவோம் சொல்லி எடுத்துருவோம்டா. அவன் இந்த கலர் இருந்துச்சு. ஆமாம் எடுப்போம்டா, அழகாக இருக்கும், சூப்பராக இருக்க மீண்டுச்சு. இதில் கலர்ஸ் இருக்கா நான் கேட்டுருந்தோமா, இருக்குது. அது வேறு செக்ஷனில் தூக்கிட்டு வந்து இங்கே போட்டிருக்காங்க. ஏன்னா இதோ ரேட்டு வந்து த்ரீ ஃபிஃப்டின்றாரு. ஆ சொல்லி பார்த்து ஆமாம் ப்ரைடெல்லாம் கட்டுவாங்க பார்த்தீங்களா அந்த சாரி. இது ஃபுல்லாக டிசைன், சாரி ஃபுல்லாகவே டிசைன் உங்களுக்கு.
உங்களுக்கு அவ்வளோ க்ளோஸ் அப் தெரியல, நான் இந்த சைடு இந்த வீடியோ கொடுத்துட்டு இருந்தேன். சாரி ஃபுல்லாகவே டிசைன் வரும். கத்திரிப்பு கலரில் இந்த சில்வர் கலரில் மட்டும் முந்தியும் பார்டரும் இந்த ப்ளவுஸும் வரும். ரொம்ப அழகுனான அழகு. இது ஒல்லியாக இருக்கணும் கட்டினா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நல்லா வெயிட் இருக்க மாதிரி காட்டும். எலும்பு தோலுமா இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. மாமி பொண்ணு கட்டுற சாரி மாதிரி இருக்கே இருந்துச்சு. ஆமாடா சொன்னேன். இவ்வளோ அழகாகவும் இருக்கே மம்மி இருந்துச்சு. கலர் இருந்துச்சு சூப்பருங்க. இதே கலர் தாங்க சாரி. இப்போ பார்க்குறீங்களே அதே கலர் தான். முந்நூற்றம்பது ரூபா. சூப்பராக இருந்துச்சு. இது பின்னாடி அங்கே ஒரு இடத்துலேருந்து எடுத்து வந்து போட்டிருந்தாங்க சொன்னால் அது என் பொண்ணு எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தெரியும். ஆனால் அது டிசைன் வேறு, அந்த பிங்க் டிசைன் வேறு. அந்த ஒரு பொண்ணு எடுத்து போச்சு, அதுவும் கொஞ்சம் வேறு. அது சில்வர் தான், அது வேறு. அது நானூற்றம்பது ரூபான்னு சொன்னீங்களே, அதுலேயே தான் என் பெரிய பொண்ணு எடுத்துக்கும் நானூற்றம்பது ரூபா தான். அந்த பொண்ணு பிங்க்கு சில்வரு, இது வந்து பிங்க்கும் கோல்டர் காப்பர் கலந்த மாதிரி இருக்கும் என் பொண்ணு எடுத்துக்குது. இது த்ரீ ஃபிஃப்டி. என் பொண்ணு எடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஃபோர் ஃபிஃப்டி. ரொம்ப அழகாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டுற மாதிரி இருக்கும். சூப்பராக இருந்துச்சுங்க. வேறு லெவல்னு சொல்லலாம். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சொன்னேன் நானேவும். இவ்வளோ கம்மியாக இந்த ரேஞ்சில் உங்களுக்கு சாரீ கிடைக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன டிஷ்யூ சாரின்னு சொன்னேன். டிஷ்யூ சாரீ ஆல்ரெடி நான் நாச்சியாரில் போட்டிருப்பேன் அந்த காலத்தில் வீடியோ எடுத்தப்போ. அதை பார்த்து வச்சுங்க நம்ப மாட்டீங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்போ. இப்போ எல்லாம் ரேட் இந்த ரேஞ்சில் கிடைக்குது பார்த்துங்க. ரொம்ப அழகான கலர்ஸு, வெ வெயிட் இல்லாமல் உள்ளே வர காட்டுற மாதிரி இருக்குது. இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Next video can bye bye.